எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுடைய கதைகளத்தை கொண்டு உருவாகியிருக்கிற சோலை ஆறுமுகம் அவர்களால் இயக்கப்பட்டிருக்கிற திரைப்படம் தான் காடுவெட்டி நடுநாட்டு கதை. காடுவெட்டி திரைப்படத்துடைய தியேட்டர் லிஸ்ட்டை நாம் ஒவ்வொன்றா பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படி இந்த காணொலியில் பார்க்க போகிற தியேட்டர் லிஸ்ட் வந்து வேலூர், Thiruvannamalai, Tirupattur மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் எந்தெந்த திரையரங்குகளில் வெளியாக போகுது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுவோம். Vellore Thirumalai AC, Vellore Vishnu complex, Vellore Kural AC, Tiruvannamalai Sakthi cinemas, Tiruvannamalai Balasubramaniar complex, Tiruvannamalai Arunachalam, Gudiyatham Sakthi cinemas, Tirupattur Thirumagal Kalaimagal complex, Ambur Rajkamal Kamala complex, Ambur Murugan, Vaniyambadi Sivaji Vijay complex, Arcot Lakshmi complex, Ranipet DR AC, Arni Lakshmi theatre, Arakkonam Sindhu complex, Vandavasi Padmavathi theatre, Chetpet Rajan theatre, Thanipadi Bharath theatre, Chengam Sangam theatre, Jolarpettai Manju theatre, Vettavalam Vinod theatre, Polur Abirami theatre, Alangayam Sri Bala. இத்தனை திரையரங்குகளில் காடுவெட்டி திரைப்படம் வெளியாகுது. வேலூர், Thiruvannamalai, Tirupattur, Ranipet மாவட்டங்களில் இருக்கிற வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் இந்த திரையரங்குகளுக்கு போய் காடுவெட்டி திரைப்படத்தை நீங்கள் கொண்டாடலாம். கண்டிப்பாக அடுத்த தியேட்டர் லிஸ்ட்டில் சந்திப்போம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.